அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. மனைவியை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, வருங்கால மனைவியை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அவங்க குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய மனைவியோட ஜாதகத்தை வாங்கி பாருங்க. அந்த ஜாதகத்தில் கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய், ஓகேவா? அப்போ நீங்கள் தான் அந்த அந்த பெண்ணுக்கு வந்து கணவனாக போகிறீங்க. ஸோ அந்த பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாயோடு குரு இணைந்திருந்தாலோ, செவ்வாயை குரு பார்த்தாலோ ஒரு மிகப்பெரிய அன்பும் அக்கறையும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய, உங்க கௌரவத்தை உயர்த்தக்கூடிய பெண்ணோட ஜாதகம் அப்படின்னு கணிச்சு அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கலாம். சப்போஸ் அதே செவ்வாயை வந்து குரு வக்ரமா இருந்து பாக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் அன்பும் மரியாதையும் அக்கறையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். வக்ர கிரகம் பின்னோக்கி போகும்ல, பின்னாடி உங்களுக்கு எவ்வளோ அசிங்கத்தையும் எவ்வளோ துன்பத்தையும் கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுத்துட்டு அந்த மனைவியா வரக்கூடிய ஜாதகம் கிளம்பிரும். அடுத்து இன்னொரு விஷயம், செவ்வாய்ங்கிறது கணவன்னு சொல்லிட்டேன். அந்த பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் வந்து சுக்கிரனோட இணைஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப சுக்கிரன் யாரு? காமத்துக்கும் பணத்துக்கும் அதிபதி. ஸோ அந்த பெண் வந்து ஒரு காமத்துக்கும் பணத்துக்கும் உங்களால வந்து ஒரு செல்வாக்கும் அந்தஸ்தும் பணத்தை கொடுக்கக்கூடிய பொருட்கள் அது மேல மட்டும்தான் கவனம் இருக்கும். அது உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது அந்த பெண்ணும் உங்களை நிராகரிப்பாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணோட ஜாதகத்தை வாங்கி பார்க்கும்போது செவ்வா ராகு கேதுவோட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களைய கரும்பு மிஷின்ல போட்டு ஆஹ் சாறு எடுக்கிற மாதிரி உங்க வாழ்க்கைய சீரழிச்சிரும். அடுத்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து சந்திரனோட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் சந்திரனோட இருந்துச்சுன்னா அந்த பெண்ணோட ஜாதகத்துல அந்த பெண் வந்து ஒரு தாய் உள்ளம், அதாவது எந்த ஒரு ஒரு அம்மா வந்து எப்படி வந்து ஒரு பிள்ளையை எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்க மாட்டாலோ அந்த மாதிரியான ஒரு தாய் உள்ளத்துல உங்களுக்கு மனைவியா வந்த பிற்பாடு உங்களை அவங்க பார்த்துக்குவாங்க. அடுத்து செவ்வாய் வந்து சனியோடைய பார்வையிலையோ சனியோட சேர்ந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண்ணை நீங்க திருமணம் செஞ்சீங்கன்னா அது மனைவியா வந்த பிற்பாடு அதோட ஜாதகத்துல செவ்வாயும் சனியும் ஒண்ணு இணைஞ்சிருந்துச்சுன்னா ஒரு கசப்பான சுவையோட தான் உங்களோட வாழ்ந்துகிட்டே இருக்கும் அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு உங்ககிட்ட எந்த ஒரு விஷயமும் திருப்தியே இருக்காது. ஏன்னா அந்த பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாங்கிற கணவன் கசப்பு சுவையை கொடுக்கக்கூடிய சனியோட இணைஞ்சிருக்கு. அடுத்து இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, செவ்வாய் வந்து புதனோட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து புதனோட அந்த பெண்ணோட ஜாதகத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண் அதீத காதல் உணர்வு கொண்டவளா இருப்பா உங்க மேல. ரொம்ப உங்களை வந்து ஒரு புருஷங்கிறதோட ஒரு லவ்வராகவும் ஒரு காதல் காதலன் அப்படிங்கிற ஒரு தகுதியில வச்சு உங்க கூட வாழ்ந்துட்டு இருப்பா. உங்ககிட்ட காதல் குறையும் போது உங்களை விட்டு போயிடுவா. இதுதான் வந்து இந்த மனைவியை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூட்சமம். ஸோ மனைவியோட ஜாதகத்துல, அதாவது வருங்கால மனைவியோட ஜாதகத்துல நீங்க ஜாதகத்தை வாங்கி பாருங்க. மற்ற கிரகம்லாம் பார்க்க தேவையில்ல. அந்த பொண்ணுக்கு லக்னத்துல செவ்வாய் இருக்கா, எந்த காரணம் கொண்டும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டா. நீங்க அந்த பொண்ணை கட்டிட்டீங்கன்னா, புருஷன் ஆயிட்டீங்கன்னா, கணவன்கிற தகுதியை ஏற்படுத்திட்டீங்கன்னா விட்டு கொடுக்க மாட்டா. மொத்தத்துல செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் எந்த கிரகத்தோட அந்த பெண்ணோட ஜாதகத்துல இணைஞ்சிருக்கோ அந்த குணம்தான் அந்த செவ்வாய் மேல அந்த பெண் பிரதிபலிக்கும். நான் சொன்ன மாதிரி குருவோட இணைஞ்சிருந்ததுன்னா அன்பு, லக்னத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா கணவனை என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. சுக்கிரனோட செவ்வாய் இருந்துச்சுன்னா பணமும் காமமும். அடுத்து வந்து புதனோட இருந்துச்சுன்னா அந்த கணவனை அதீத காதல் பண்ணக்கூடியவங்க, காதலனா பார்க்கக்கூடியவங்க. சந்திரனோட இருந்துச்சுன்னா அந்த கணவனை ஒரு தாய் உள்ளத்துல பாத்துக்கக்கூடியவங்க. ராகு கேதுவோட செவ்வாய் இருந்துச்சுன்னா அந்த கணவனை அடிமைத்தனப்படுத்தவும் அந்த கணவனை வந்து கரும்பு மிஷின்ல போட்டு புழிஞ்சு எடுக்கிற மாதிரியான குணம் கொண்டவள். ஸோ இப்படி வந்து வருங்கால மனைவியோட ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்து அதை மட்டும் தேர்ந்தெடுத்து திருமணம் பண்ணிக்கங்க. மற்ற கிரக சேர்க்கையெல்லாம் அது பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. அடுத்த வீடியோவில் எப்படி கணவனை தேர்ந்தெடுக்கிறது, ஆஹ் உங் பெண்ணோட ஜாதகத்துல, அதாவது ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் எந்த கிரகத்தோட இணைஞ்சிருந்துச்சுன்னா அவர் எப்படிப்பட்ட குணம் கொண்டவர் மனைவி மேல அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்ப்போம். அடுத்த வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதித்யா.